இந்த ஒரு வீடியோவில் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கல்யாணம் முடிஞ்சு தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நூறுரூபா தான் ஃபீஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு அறுபது நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நூற்றம்பது ரூபா ஃபீஸ் வரும். அந்த நூற்றம்பது நாள் அப்ளை பண்ணாமல் அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபீஸ் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கிட்ட வரும். அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உள்நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு பயனர் பதிவு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பயனர் வகைப்பாடு அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து குடிமக்களா இல்லை வழக்கறிஞரா அப்படின்னு கேட்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு கடவுச்சொல் பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு டென் டிஜிட் பாஸ்வேர்டை வந்து இதில் என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அதே பாஸ்வேர்டை கொடுத்துக்கோங்க. அப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா பாதுகாப்பு வினான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தனிப்பட்ட விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செல்வியா இல்லை திரு திருமதி அப்படிலாம் கொடுப்பாங்களா, அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட நேமு, அதுக்கப்புறம் உங்களோட ஜென்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜென்டரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடி ப்ரூஃப் வந்து இதில் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. உங்கள் ஐடி ப்ரூஃப் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன டேட்ல பிறந்தீங்க, என்ன மந்த்து, என்ன வருஷம் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தொலைபேசி வச்சிருந்தீங்கன்னா அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க ஆதார் கார்டோட நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த நம்பரை வந்து இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பயனர் வகைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மாநிலம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாநிலம் என்ன மாநிலமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்க மாவட்டம் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அஞ்சலக குறியீடு பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க வீட்டோட கதவு எண், அப்புறம் உங்க வீடு வந்து அடுக்குமாடியான்னு கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க தெரு பேர் என்ட்ரி பண்ணிட்டு கிராமம், உங்களோட கிராமத்தோட நேமை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதர விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு பேஜில் பயனர் பெயரில் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு அதில் என்ட்ரி பண்ணியிருப்பீங்களா அந்த பாஸ்வேர்டை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேப்சா கூட என்ட்ரி பண்ணிவிட்டு உள்நுழைவு அப்படிங்கிறதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் இங்கே த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு பதிவு செய்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் திருமண பதிவு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து இந்து திருமணமா கிறிஸ்டின் திருமணமா அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து என்ன முறைப்படி திருமணம் பண்ணீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பம் உருவாக்குக அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருமணம் வந்து இந்து முறைப்படி நடந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பையனுக்கு இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும், பொண்ணுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து திருமண ஆதாரம் கேட்டிருக்காங்க. உங்களோட இன்விடேஷனை கூட கொடுக்கலாம். அப்புறம் வந்து மணமகளோட வசிப்பிடம், மணமகனோட வசிப்பிடம், அதுக்கப்புறம் திருமணம் வந்து எந்த இடத்துல நடந்துச்சோ அந்த இடம், அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. அது எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து திருமணத்துக்கு என்னென்ன சான்று வேணும் அப்படின்னா திருமண அழைப்பிதழ், அப்படி இல்லைன்னா கோயில் எங்கேயாவது நடந்திருக்கும்ல அந்த திருமண ரசீது கொடுத்துருப்பாங்க, அந்த ரசீது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணம் நடந்ததுக்கான ஏதாவது ஆதாரம் ஒன்று எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து வசிப்பிடம் கேட்டிருக்காங்க. பயனாளரோட அடையாள அட்டை, அப்படி இல்லைன்னா குடும்ப அட்டை கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லைன்னா ஓட்டுநர் உரிமம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏஜ் ப்ரூஃப்காக சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ் முடிச்சிருப்போம்ல, அந்த டிசியை கூட நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மேலே இருக்க ஆவணங்கள் எல்லாமே ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான்கு ஃபோட்டோ வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. திருமண பதிவு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்து திருமணம் அப்படின்னா பத்து ரூபா. அதாவது இது என்னன்னா அந்த ஃபார்ம் வாங்குறதுக்கு அமௌண்ட்டு. அதில் சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோட அமௌண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அந்த மேரேஜோட ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வாசித்து பார்த்துக்கோங்க. பதிவு செய்தலுக்கு தொடர்க அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து திருமண விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து என்ன டேட்டில் மேரேஜ் ஆச்சுன்னு கேட்குறாங்க. அந்த டீட்டெயில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கணவரின் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கணவரோட முழு பெயர் கேட்டிருக்காங்க, என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருமணத்தின் போது வயது, கல்யாணம் முடிக்கும் போது அவங்களுக்கு எத்தனை வயசு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட மதம் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு சாதியை கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜா இல்லை செகண்ட் மேரேஜாங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த ஒர்க்கை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இதர தொழில் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதில் வந்து தொழில் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கணவர் வந்து வெளிநாட்டில் இருந்தவங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஏதாவது போனாங்க அப்படின்னா இதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து முகவரி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நாடு கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், உங்களோட தெரு பேரு, அதுக்கப்புறம் கதவு எண் மற்றும் தெரு பேர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பின்கோடு கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு கணவரின் தந்தை விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து மாப்பிள்ளையோட அப்பாவோட நேமு, அவங்களோட ஏஜ் என்னன்னு கொடுத்துக்கோங்க. அவங்க இருக்காங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு அவங்களோட ஏஜை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மதம், சாதி, அதுக்கப்புறம் அவங்க என்ன தொழில் பார்க்குறாங்கன்னு கொடுத்துட்டு அப்புறம் வந்து முகவரி விவரங்கள்னு சொல்லிட்டு அதே மாதிரி நாடு, மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், தெரு, கதவு எண், பின்கோடு எல்லாமே கேட்பாங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கணவரின் தாயார் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மணமகனோட அம்மாவோட விவரம் கேட்டிருக்காங்க. அவங்களோட நேமு, அவங்க இருக்காங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் அவங்களோட ஏஜ், அவங்க என்ன மதம் என்ன ஜாதின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன தொழில் பார்க்காங்களோ அந்த தொழிலை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட முகவரி விவரங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்களோட நாடு, மாநிலம், மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம், கிராமம், தெரு பேரு, அதுக்கப்புறம் கதவு எண், பின்கோடு கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து சேமிக்க அப்படின்னு கொடுத்துட்டு சரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அடுத்து அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் சரி அப்படின்னு என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் அடுத்துன்னு கொடுத்தீங்கன்னா மனைவியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதாவது மணமகளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட பேர், அவங்களோட பிறந்த தேதி, அதுக்கப்புறம் திருமணத்தின் போது அவரது வயது, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜா இல்லை செகண்ட் மேரேஜான்னு கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்க ஏதாவது வேலை பார்க்குறாங்க அப்படின்னா என்ன வேலைன்னு இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. மனைவி வந்து வெளிநாட்டில் இருந்தவங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட முகவரி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபில் பண்ணோம்ல அதே மாதிரி தான் நாடு, மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், தெரு அது எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மனைவியின் தந்தை விவரம், மணமகளோட அப்பாவோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து மணமகனுக்கு அப்ளை பண்ணோம்ல அதே மாதிரி தான் இருக்கும். அவங்களோட நேமு, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட முகவரி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மணமகளோட அம்மாவோட டீட்டெயில்ஸ், அவங்களோட பேர், அவங்களோட ஏஜ், அவங்க மாவட்டம், மாநிலம் எல்லாமே கேட்பாங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லோட் ஆகிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சரி அப்படின்னு என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து சாட்சி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா நேம் இருக்கும். அதில் வந்து நம்ம யாரைனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறீங்களோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட பேர், அவங்க வந்து இவங்களுக்கு என்ன உறவு முறை வேணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து தந்தை இல்லைன்னா கணவரின் பெயர் கேட்டிருக்காங்க. சாட்சிக்கு ஒருத்தவங்களோட நேம் கொடுத்தோம்ல அவங்களோட அப்பா அப்படி இல்லைன்னா அவங்களோட கணவர் நேம் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு முகவரி விவரங்கள்னு கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸை டீட்டெயிலாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து அவங்களோட நேமு, அவங்க அப்பா பேர் எல்லாமே வந்துடும். அதை ஒன்ஸ் கரெக்டானு செக் பண்ணிட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அப்புறம் வந்து சாட்சி தேர்வு ரெண்டாவது ஒருத்தங்களை கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒருத்தங்களோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட டீட்டெயில், அதாவது அவங்களோட பேர், நெக்ஸ்ட்டு அவங்களோட தந்தை அப்படி இல்லைன்னா கணவரோட பேர் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து முகவரி விவரங்கள்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு சேமிக்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இதில் சரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து மூணாவதாக ஒரு சாட்சி கேட்டிருக்காங்க. அவங்களோட நேமு, அவங்களோட உறவு முறையை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அவங்களோட அப்பா அல்லது கணவரோட பெயர் சேமிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு சேமிக்க அப்படின்னு கொடுத்துட்டு சரி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்துன்னு கொடுத்துட்டு திருமணம் நடத்தி வைத்தவர் குறித்த தேர்வு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு மேரேஜ் யார் பண்ணி வச்சாங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. பெற்றோர்கள் அப்படின்னா அவங்களோட நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து முகவரி விவரங்கள்னு கேட்டிருக்காங்க. அவங்களோட நாடு, அதுக்கப்புறம் அவங்களோட மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், தெரு, அதுக்கப்புறம் அவங்களோட கதவு எண் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு எந்த சட்டத்தின் கீழ் திருமணம் நடந்தேறியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு வந்து எந்த பிரிவு மூலயமா திருமணம் நடந்துச்சோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதர விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பதிவு செய்ய வேண்டிய இடம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கே பதிவு செய்கிறீங்களோ அந்த ஊரை வந்து இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நகல்களின் எண்ணிக்கை, நீங்கள் எத்தனை ஜெராக்ஸ் வச்சுருக்கீங்களோ அதையும் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர் விவரம்னு கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து யார் அப்ளை பண்ணுறான்னு கேட்டிருக்காங்க. கணவரா மனைவியான்னு கேட்டிருக்காங்க. யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க வந்து கணவன்னா கணவன் கொடுத்துக்கோங்க, மனைவி அப்படின்னா மனைவியை கிளிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயர் உங்களோட நேமை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடியை கொடுத்து சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்து அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்டார் குறியிட்டதை வந்து நம்ம கட்டாயமாக ஃபில் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் கணவரா மனைவியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதார வகைப்பாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க. அந்த ஐடி ப்ரூஃபை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து அது வந்து என்ன ஐடி ப்ரூஃப் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஐடி ப்ரூஃபோட அடையாள எண் கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ ஆதார் கார்டு கொடுத்தோம்னா ஆதார் கார்டோட நம்பரை வந்து இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கணும். என்ட்ரி பண்ணிவிட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேர்க்க அப்படின்னு கொடுத்துட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜில் சரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். விண்ணப்பத்தினை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துட்டு அதுலேயும் சரி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் சம்மந்தப்பட்ட நபர் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கணவர் அப்படின்னு கொடுத்தோம்னா இதில் மனைவி கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மனைவி அப்படின்னு என்ட்ரி பண்ணிங்கன்னா இதில் கணவர் அப்படின்னு என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அவங்களோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு என்ன ஐடி ப்ரூஃப் செலக்ட் பண்ணீங்களோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பரை வந்து இதில் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சேர்க்க அப்படின்னு கொடுத்துட்டு சேமிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சரின்னு கொடுத்துக்கோங்க. விண்ணப்பத்தினை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துட்டு சரி அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அது எல்லாமே பார்த்துட்டு சேமிக்க அப்படின்னு கொடுத்துட்டு விண்ணப்பத்தினை உருவாக்குகன்னு கொடுத்து சரி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.